வாங்க, இன்னைக்கு ரெண்டாவது நாள். ரெண்டாவது நாள் எப்படி கொண் பொங்கல் கொண்டாடுறாங்கன்னா, சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. ஏன் சூரிய பொங்கல்னா, சூரியன் இல்லாமல் எதுவுமே இல்லை. அன்னைக்கு இங்கே சூரிய உதயத்துக்கு முன்னாடியே வாசல்ல கோலமிட்டு அடுப்பு வச்சு தண்ணி ஊற்றி அதில் பொங்கல் செய்வாங்க. அந்த பொங்கல் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல்னு சொல்லி சூரிய பகவானை வேண்டிக்குவாங்க. ஏன் சூரிய பகவானை வேண்டிக்கிறாங்கன்னா, சூரியன் இல்லாமல் வெ விளைச்சல் எதுவுமே வரப்போகிறது இல்லை. அதே மாதிரி உதயம் புதுசு, புது உதயம் ஃபார்ம் ஆகுது, புதுசாக வர்றது நம்ம வரவேற்கணும் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தினால தான். தினம் தான் சூரியன் உதிக்குது. ஆனாலும் இன்னைக்கு இங்கே தை அன்னைக்கு மொதல் சூரிய உதயன்னு அதை தான் முக்கியமாக எல்லா பேருமே பாராட்டுவாங்க. இந்த சூரியன் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வெளிச்சமும் வரப்போகிறதில்ல. அதனால வெளிச்சத்தை நோக்கி வாழ்க்கையில் முன்னேறி செல்லணும் அப்படிங்கிறக்காண்டி தான் விவசாயிகள் வீட்டில் வாசல் முன்னாடி பொங்கல் வைப்பாங்க. இப்போ எல்லா பேருமே பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் பள்ளிக்கூடத்தில் கூட எல்லா பேருமே இதை கொண்டாடுறாங்க, பெரிய திருநாளாக கொண்டாடுறாங்க. சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தி ஹாப்பி பொங்கல்னு சொல்லுவாங்க. ஹாப்பி பொங்கல். வாழ்க்கையில் பொங்கல் சாப்பிட்டு தைரியமாக இருங்க. இதில் பச்சரிசி, அதே மாதிரி பாசிப்பருப்பு, அதே மாதிரி நெய், அதே மாதிரி எல்லாமே இயற்கையிலேயே உருவானதை வச்சு தான் அவங்க சமைப்பாங்க. அடுப்புமே என்ன செய்வாங்கன்னா விறகை வச்சு தான் பொங்கல் செய்வாங்க. அதுதான் ஐதீகம். பானையும் ஏறக்குறைய மண்பானையில் செஞ்சால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இல்லாட்டினா பித்தளை செம்பில் செய்வாங்க. இதை ஒரு முறைப்படி செய்கிற போது என்ன செய்கிறாங்கன்னா, நம்மளுடைய பாரம்பரியத்தை நினச்சி பார்க்குறாங்க. பொங்கல் செஞ்சு முடிச்சுட்டு சுற்றி கும்மி அடித்து பாராட்டுவாங்க. ஹாப்பி பொங்கல்.